ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம்.
அமெரிக்க அதிபர் டிரம்பும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் வெள்ளை மாளிகையில் பகிரங்கமாக மோதியது உலக அரசியலை புரட்டி போட்டது. போர் நிறுத்தம் பற்றி பேசும்போது ரஷ்யாவை குறை சொல்வதிலும், ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதிலுமே Zelenskyy கவனமாக இருந்தார். இது டிரம்புக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. மாறி மாறி தர்க்கம் செய்த Zelenskyy ஒரு கட்டத்தில், நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், அமெரிக்காவையும் ஒரு நாள் ரஷ்யா தாக்கும் என்றார். அவ்வளவுதான், கோபத்தின் உச்சிக்கே போனார் Trump. ரஷ்யாவை எதிர்த்து சண்டை செய்ய உக்ரைனிடம் ஒன்றுமே இல்லை. அமெரிக்கா தனது உதவியை நிறுத்தினால் 3 நாளில் கதை முடிந்துவிடும். இப்படி ஒரு நிலைமையில் ஆக்கப்பூர்வமாக பேசாமல் ரஷ்யா இதை செய்கிறது, ரஷ்யா அதை செய்கிறது என்று பேசுவது சரியில்லை. அமெரிக்காவுக்கு என்ன நடக்கும் என்று பாடம் நடத்தும் இடத்தில் இப்போது நீங்கள் இல்லை. பல லட்சம் மக்கள் உயிருடன் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள். மூன்றாம் உலகப் போருடன் விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆவேசமாக பேசிய Trump பேச்சுவார்த்தையை பாதியிலேயே முடித்துவிட்டு உக்ரைன் குழுவை வெள்ளை மாளிகையிலிருந்து அதிரடியாக வெளியேற்றினார். இந்த சம்பவம் உலகம் முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பரபரப்பு அதோடு முடியவில்லை. அடுத்தடுத்த பல அரசியல் மாற்றங்களுக்கும் வித்திட்டது. அமெரிக்கா கையில் எடுத்த போர் நிறுத்த அரசியலை அப்படியே தட்டி தூக்கியது ஐரோப்பிய யூனியன். ஐரோப்பிய நாடுகள் அப்படி என்ன செய்தன? டிரம்பின் அடுத்த முடிவு என்ன? அமெரிக்கா ரஷ்யா நடத்திய பேச்சு என்ன ஆகும்? உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா அல்லது வேறு போர் மூலம் அபாயம் வருமா என்பதை பார்க்கலாம். வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றப்பட்டதால் உக்ரைன் அதிபருக்கு மிகப்பெரிய அவமானம் நேர்ந்தது. உடனே Britain, France, Italy, Germany, Finland உட்பட ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் ஒரே அணியில் திரண்டு ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவு தெரிவித்தன. வெள்ளை மாளிகையிலிருந்து நேரே பிரிட்டன் சென்ற Zelenskyy அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்தார். அடுத்து என்ன செய்யலாம் என்று இரு தலைவர்களும் விவாதித்தனர். மறுகணமே அவசர அவசரமாக ஐரோப்பிய நாடுகளின் உச்சி மாநாடுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பிரான்ஸ், இத்தாலி, பிரிட்டன், உக்ரைன் உட்பட பல ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் லண்டனில் கூடினர். நேட்டோ கூட்டமைப்பில் இருக்கும் மற்ற சில நாட்டு தலைவர்களும் மாநாட்டில் பங்கேற்றனர். அமெரிக்காவுக்கு சவால் விடும் வகையில் இந்த மாநாடு நடந்தது. உக்ரைன் ரஷ்யா போர் விவகாரத்தில் என்ன வந்தாலும் உக்ரைன் பக்கம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகள் சபதம் எடுத்தன.
அப்படியே அமெரிக்கா கையில் இருந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் தட்டி பறித்தன. அமெரிக்காவுக்கு பதில் நாமே ஒப்பந்தத்தை தயாரித்து அதை அமெரிக்காவிடம் கொடுத்து ரஷ்யாவிடம் பேச சொல்லலாம் என்று தலைவர்கள் ஒருமனதாக முடிவு செய்தனர். அதன்படி உக்ரைன் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தத்தை தயார் செய்தனர். இன்னும் சில நாட்களில் இந்த வரைவு ஒப்பந்தத்தை அமெரிக்கா வசம் ஒப்படைக்க உள்ளனர். அதை அமெரிக்கா ஏற்றுக்கொண்டு ரஷ்யாவிடம் பேச்சு நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது ஐரோப்பிய நாடுகளின் பரிந்துரை. ஏற்கனவே அமெரிக்கா கையில் இருக்கும் ஒப்பந்தத்தில் உக்ரைனுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் பெரிய அளவில் உடன்பாடு இல்லை. உக்ரைனுக்கு போதிய பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை என்று ஐரோப்பியா கருதியது. உக்ரைனின் பாதுகாப்பை எல்லா காலகட்டத்திலும் உறுதி செய்ய வேண்டும். இன்னொரு முறை ரஷ்யா போர் தொடுக்கும் வாய்ப்பை உருவாக்கக்கூடாது என்று உக்ரைனும் ஐரோப்பிய யூனியனும் விரும்பியது. எனவே அமெரிக்காவின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் என்னவெல்லாம் குறை கண்டனரோ அதையெல்லாம் திருத்திதான் இப்போது புதிய வரைவு ஒப்பந்தத்தை தயாரித்திருக்கின்றனர். இருப்பினும் அந்த போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தத்தில் அப்படி என்ன இருக்கிறது என்ற ரகசியத்தை ஐரோப்பிய கூட்டமைப்பு வெளியிடவில்லை. ஆனால் சில அம்சங்களை யூகிக்க முடியும். கூட்டத்துக்கு முன்பு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் ஒரு விஷயத்தை சொன்னார். தாங்கள் தயாரிக்கப் போகும் வரைவு ஒப்பந்தம் முதலில் தற்காலிகமானதாக இருக்கும். ஒரு மாதம் வரை போர் நிறுத்தத்தை கொண்டு வரும். வான்வழி மற்றும் கடல்வழி சண்டையை அடியோடு நிறுத்த வலியுறுத்தும். அதே நேரம் தரைவழி சண்டைக்கு இது பொருந்தாது என்று கூறியிருந்தார். கூட்டம் முடிந்த பிறகு வரைவு ஒப்பந்தம் பற்றி பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் வேறு சில விஷயங்களை சொன்னார். வரைவு ஒப்பந்தத்தில் மூன்று முக்கிய அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று, உக்ரைனுக்கு எல்லா வகையிலும் ஐரோப்பிய நாடுகள் ஆயுத உதவியை தொடர வேண்டும் என்பது. அடுத்தது, போர் நிறுத்தம் வந்ததும் உக்ரைனில் ஐரோப்பிய நாடுகளின் அமைதி படையை நிலைநிறுத்துவது. மூன்றாவது, உக்ரைனில் நிரந்தர போர் நிறுத்தத்தை கொண்டு வருவது. அதாவது மீண்டும் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்க முடியாதபடி செய்வது. இந்த மூன்று விஷயங்களும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தெளிவாக உள்ளன என்று ஸ்டார்மர் சொன்னார். இந்த கூட்டத்துக்கு முன்பு ஜெலன்ஸ்கியும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். எந்த காரணத்தை கொண்டும் ரஷ்யா பிடித்த பகுதிகளை உக்ரைன் விட்டு கொடுக்காது என்றார். மொத்தத்தில் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்கா ஏற்கனவே தயார் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை டோட்டலாக மாற்றியிருக்கிறார்கள். Trump போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்த போது உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளை அழைக்கவில்லை. அமெரிக்கா தன்னிச்சையாகவே ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதற்கு முக்கிய காரணம் நேட்டோ அமைப்பு. இந்த அமைப்புக்கு அமெரிக்கா தான் அதிக நிதியை வாரி கொடுக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் உதவிகளை மட்டும் பெறுகின்றன. ஆனால் எங்கள் அளவுக்கு பணம் கொடுப்பதில்லை என்று சாடியிருந்தார். எனவேதான் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் கொடுக்கும் நிறைய விஷயங்களை அவர் ஒப்பந்தத்தில் சேர்க்கவில்லை. அப்படி சேர்த்தால் அதற்கும் அமெரிக்காவின் பணம்தான் வீணாக செலவாகும் என்று Trump கருதினார். ஏற்கனவே உக்ரைனுக்கு கொடுத்த 4.5 லட்சம் கோடி ரூபாய் உதவியை அந்த நாட்டில் உள்ள கனிமங்களை எடுப்பதன் மூலம் திரும்ப வசூலிக்க துடிப்பவர் Trump.
அப்படி இருக்கும்போது உக்ரைனில் மேலும் மேலும் பணத்தை போடுவதை அவர் எப்படி விரும்புவார்? எனவேதான் அமெரிக்காவுக்கு ஏற்ற வகையில் ஒப்பந்தம் தயார் செய்தார். இந்த விவகாரம் பற்றியும் ஐரோப்பிய நாடுகள் அவசர கூட்டத்தில் நிறைய நேரம் விவாதித்தன. ஐரோப்பாவின் பாதுகாப்பையும் இங்கு அமைதி நிலவுவதையும் நாம் சொந்த காலில் உறுதி செய்ய வேண்டும். ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு இனி கூடுதல் நிதியை எல்லா நாடுகளும் ஒதுக்க வேண்டும் என்று ஒருமனதாக முடிவு செய்தனர். இதன் மூலம் சில செய்திகளையும் ட்ரம்புக்கு சொல்லாமல் சொல்லியிருக்கின்றனர் ஐரோப்பிய தலைவர்கள். ஒன்று, உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை தாராளமாக தரலாம், ஏனென்றால் நாங்களும் இனி நிறைய பணம் செலவிடப் போகிறோம் என்பது. இன்னொன்று, அமெரிக்கா இல்லை என்றாலும் ஒன்றுமில்லை, ஐரோப்பாவால் தனியாக களமாட முடியும் என்று ட்ரம்புக்கு மறைமுகமாக சொல்வது. இறுதியாக முதல் பேச்சுவார்த்தையின் போது தங்களை உதாசீனப்படுத்திய அமெரிக்காவுக்கு ஐரோப்பா இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பது. இதுவெல்லாம் கூட இந்த அவசர கூட்டத்தின் ஹிடன் அஜெண்டா தான் என்கின்றனர் சர்வதேச நிபுணர்கள். வெள்ளை மாளிகை சண்டைக்கு பிறகு Trump பெரிய அளவில் அது பற்றி கருத்து தெரிவிக்கவில்லை. ஐரோப்பிய நாடுகளின் மீட்டிங் குறித்தும் இதுவரை பேசவில்லை. போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தத்தை ஐரோப்பிய நாடுகள் கொடுத்தால் அவர் என்ன செய்வார் என்பதை பொறுத்துதான் அடுத்த நகர்வு இருக்கும். வெள்ளை மாளிகைக்கு வெளியே சென்று Zelenskyy செய்த விஷயங்கள், சந்தர்ப்பம் பார்த்து ஐரோப்பா நடத்திய அரசியல் ஆட்டம் நிச்சயம் ட்ரம்புக்கு கடுப்பை ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இருப்பினும் இந்த விவகாரத்தில் Trump எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்பட வாய்ப்பில்லை. பொறுமையாகத்தான் கையாளுவார். காரணம், ஐரோப்பிய நாடுகள் ஒன்று சேர்ந்து நிற்கின்றன. ரஷ்யா உக்ரைன் விவகாரத்துக்காக இவ்வளவு நாடுகளை பகைக்க வேண்டுமா? பகைத்தால் அதன் விளைவுகளை அமெரிக்காவால் தன்னந்தனியாக எதிர்கொள்ள முடியுமா என்பதையெல்லாம் இந்நேரம் கணக்கு போட துவங்கியிருப்பார் Trump. அதேபோல் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இன்னொரு கணக்கு இருக்கும். ஒருவேளை தாங்கள் கொடுக்கும் போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தத்தை Trump ஏற்காவிட்டால் அடுத்து என்ன செய்வது என்பதுதான் அது. இது பற்றியும் நிச்சயமாக ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருப்பார்கள். அமெரிக்கா சம்மதிக்கவில்லை என்றால் நாமே நேரடியாக உக்ரைன் விவகாரத்தை கையாண்டு விடலாம் என்பதாக கூட இருக்கும். ஆனால் ரஷ்யாவை எதிர்த்து சண்டை செய்வதா அல்லது தூதுவிட்டு பேசி முடிப்பதா என்பது இப்போதைக்கு சஸ்பென்ஸ் தான் என்கின்றனர் சர்வதேச நிபுணர்கள்.